ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, என்னுள்ள எழுந்த ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வராகி அம்மாவை கையில் வாங்கின உடனே எப்படி பூஜிக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. ஏன்னா சிலை வழிபாடுங்கிறது புதுசு தான் எங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அம்மா வந்து அப்போது ஒரு வித, ஏன்னா 9 நாள் அங்கே நவராத்திரி கொண்டாடிட்டு இருந்தாங்க. 9வது நாள் தான் நாங்கள் போய் அம்மாவை வாங்குகிறோம். அப்போ அவங்க ரொம்ப டயர்டாகவும் இருந்தாங்க. பட் அவங்க சொல்லும்போது ஏதோ அருள் வந்து பேசுகிற மாதிரியே இருந்தது. எனக்குள்ளேயும் ஒரு தேடல் இருந்தது, நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும். நம்ம இப்போது வீட்டில் இருக்கோம், வீட்டு வேலையை பார்க்குறோம், வேலைக்கு போகிறோம், நான் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அந்த வேலையை பார்க்குறோம். இதை தாண்டி நான் என்ன செய்யணும், எனக்கு ஏதோ ஒரு வேலை பார்க்கணுன்னு என் மைண்ட்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு பிடிபடாமல் இருந்தது. அப்போ அம்மா கிட்ட இந்த கேள்வியை வச்சபோது அவங்க சொன்னது, பெரிய புராணத்தை படிங்கப்பா, பக்தி எப்படி செலுத்தணுங்கிறத அதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன முறையில் வேணாலும் நீங்கள் வழிபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. இது தப்பு, இது கரெக்டு அப்படிங்கிற அந்த ஒரு பாகுபாடே உங்களுக்கு வராது. உள்ளன்போடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமும் பக்தி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பெரிய புராணம் சொன்ன அந்த விஷயத்தை நான் எடுத்துட்டேன். அப்போ நம்ம போய் ரீட் பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த விஷயத்தில் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் என்னுள்ள ஒரு எழுந்த எண்ணம் தான், அப்போ அந்த 63 நாயன்மார்களை பற்றியே நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் இப்போ முதலாவதாக சூஸ் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னா, சாக்கிய நாயனாரை பற்றி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் 32வது நாயன்மாரில் 63 நாயன்மார்களில் 32வதாக இருக்கார். அகர வரிசைப்படி பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் 32வது. இவரை பற்றின விஷயங்களை வந்து வீடியோவாக பண்ணியிருக்கேன். சாக்கிய நாயனார் அதில் எப்படி பக்தி செலுத்தியிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும். இதில் சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு சந்தோஷமான விஷயம், இதை வரைஞ்சது நான் தான். இதை வரைஞ்சி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த சிவபெருமானுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்த ராஜலக்ஷ்மி அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி அம்மா, நன்றி. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த நாயன்மார்களை பேசுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.